பெட்ரோல் வெஹிக்கிளில் வந்து நம்ம அடிஷ்னலாக சிஎன்ஜி போடலாம், கேஸ் போடலாம், அந்த மாதிரி வந்து நம்ம வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் வந்து ஃபியூயலோட லெவல் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக வச்சுக்கோங்க. ஏன்னா பெட்ரோலில் ஸ்டார்ட் ஆகும், ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அது சிஎன்ஜிக்கோ இல்லை கேஸுக்கோ மாறிடும். அப்போ நம்மளோட ஃபியூயல் வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ அந்த ஃபியூல் என்ன ஆகும்னா அதோட விஸ்காசிட்டி போயிடும். ஸோ அதோட விஸ்காசிட்டி போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் வந்து கண்டமினேஷன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வண்டி தான் வந்து டாடா டியாகோ வண்டி நம்ம வந்து இன்றைக்கி ரிசீவ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து பெட்ரோல் அதிகமாக வச்சு கேஸில் ஓட்டுறாங்க. கேஸில் ஓட்டும் போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சோக் ஆகிடுச்சு. அதாவது த்ராட்டில் பாடி சோக் ஆகிடுச்சு, ப்ளக்கு சோக் ஆகிடுச்சு. ஸோ ப்ளக்கோட கண்டிஷன் பாருங்கள். இது வந்து நாங்கள் வந்து க்ளீன் பண்ணது, இது ஃபுல்லாகவே கண்ணங்கரேன்னு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு வந்து விடாதீங்க. ஃபியூயல் லெவலையும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வார்னிங் லேம்ப் ஏதாவது எரிஞ்சிச்சுன்னா உடனே வந்து பக்கத்தில் நியர்பையில் உள்ள சர்வீஸ் சென்டரில் கொண்டே கொடுத்து ஸ்கேன் பண்ணி என்னங்கிறத பார்த்துருங்க. Thank you.